அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி மக்கமா நகரை தாண்டி ஒரு 25 கிலோமீட்டரை தாண்டி வந்தோம் அப்படின்னாக்கா இந்த ஒட்டகப்பண்ணை இருக்குது. ஒட்டகத்தை பார்க்குறதுக்காக நம்ம வந்தோம். குரானினுடைய அத்தாட்சி, பல்வேறு அத்தாட்சியில் வந்து ஒட்டகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா வந்து குரானில் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒட்டகத்தை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த ஜீவராசிகளை படைத்து இதற்குண்டான தேவைகளை அல்லாஹ் தஆலா பூர்த்தி செஞ்சு கொண்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அதான் ஒட்டகத்தினுடைய பாலும் வந்து இங்கே வந்து கொடுக்கப்படுது. 5 ரியால் ஒரு பாட்டில் வந்து பால் வந்து கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அனைவரும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக.